Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் முதல் உங்கள் இஷ்ட தெய்வம் வரை உங்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டது என்பதை உணர்த்தும் 5 அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து நம்மளுடைய வேண்டுதல்களை நம்ம குலதெய்வத்திடம், இஷ்ட தெய்வத்திடம், பல தெய்வங்களிடம் வைப்போம். அந்த தெய்வம்லாம் அந்த வேண்டுதலை ஏற்றி கொண்டதா, நமக்கு அதெல்லாம் சீக்கிரம் நடக்குமா அப்படிங்கிறது பலருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். இல்லை குலதெய்வத்திடம் இந்த வேண்டுதல் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நிம்மதியாக இருப்பாங்க. அப்படி உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேற போகின்றது, இல்லை உங்கள் வேண்டுதலை குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ஏற்றுக்கொண்டன அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகவே ஒரு சில அறிகுறிகள் இருக்குது. அந்த அறிகுறிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்க போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அதில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வேண்டுதல் அந்த தெய்வத்திடம் வைத்துவிட்டு தூங்கும்போது அந்த வேண்டுதல் விரைவில் நடக்க போகின்றது அப்படின்னா கண்டிப்பாக அதை சார்ந்த கனவுகள் தொடர்ந்து உங்களுக்கு வரும். அதுவும் அந்த வேண்டுதல் முழுமையாக நிறைவேறி விட்டது போல் தெய்வம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இது போன்று நடந்தால் 48 நாட்களுக்குள் கட்டாயம் அந்த வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்க போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள் கொடுத்துக்கிட்டே வரோம். உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. குலதெய்வம் பிடித்தவர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெய்வத்திடம் நீங்கள் ஒரு வேண்டுதல் வைத்து முடித்த பிறகு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன நிறைவு கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு இந்த பணம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல், எனக்கு சீக்கிரம் கடன் அடையணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ஐயோ இந்த கடன் கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்காது, ஒரு திருப்தி இருக்கும், ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களை அறியாமலே உங்களுக்குள் ஒரு சக்தி அதிகரிப்பதை உங்களால் உணர முடியும். இது போன்ற விஷயங்கள் நடந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை அந்த தெய்வம் ஏற்றுக்கொண்டது, அதற்கான முதல் படியாக தான் உங்கள் மன கஷ்டத்தை போக்கி இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இது கடனுக்கும் பணம் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் இல்லை, ஒரு சுபகாரிய தடைகளாக இருக்கட்டும், சீக்கிரம் என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படிங்கிற பல வேண்டுதலை நம்ம தெய்வத்திடம் வைக்கும்போது அந்த வேண்டுதல் வைத்த பிறகு உங்களுக்கு ஒரு மன நிறைவும், கண்டிப்பாக அந்த வேண்டுதல் உடனே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் அந்த தெய்வம் கொடுக்கின்றது. ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம், அவங்க தெய்வம் கூடிய விரைவில் அந்த வேண்டுதலை உங்களுக்கு நிறைவேற்ற போகின்றது அப்படிங்கிறத.
மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேண்டுதல் வைத்த பிறகு ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு சில தெய்வ அறிகுறிகள் காமிக்கும். அது என்னங்க தெய்வ அறிகுறி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பூஜை படத்தில் இருந்து பூக்கள் கீழே விழுவது. நீங்கள் கோவிலில் வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா சுவாமியிடமிருந்து பூக்கள் கீழே விழுவது, இது அனைத்துமே உன்னுடைய வேண்டுதலை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறத தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்க போகிறீங்க, சுவாமிக்கு தேங்காய் பழம் உடைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அந்த தேங்காயில் பூ வர்றது. நீங்கள் அது மட்டும் இல்லை, பூசாரிக்கிட்ட ஒரு எலுமிச்சம்பழம் இதெல்லாம் கேட்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதில் கேட்காமலேயே உங்களுக்கு தேவையானதை அந்த தெய்வம் கொடுப்பது. இது அனைத்துமே உங்கள் வேண்டுதல் நான் ஏற்றுக்கொண்டேன், நான் பார்த்துக்கிறேன், சீக்கிரம் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பேன் அப்படிங்கிறத அந்த தெய்வம் உங்களுக்கு உணர்த்துகின்றது. இன்னுமே ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு மனசில் ஒரு கஷ்டத்தோடையோ இல்லை ஏதோ ஒரு வேண்டுதல் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த எல்லையில், குலதெய்வ எல்லையிலையா இருக்கட்டும், இல்லை வேறு இஷ்ட தெய்வ கோவிலையா இருக்கட்டும், நம்ம உட்கார்ந்துருக்கும் போது நம்மளுடைய மனசில் என்ன இருக்குன்னு மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த தெய்வம் அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல ஒரு சில வாக்குகளை நமக்கு அந்த எல்லையில் நமக்கு கொடுக்கும். நம்ம கும்பிடும்போது எல்லாம் சரியாயிரும்பா அப்படின்னு சொல்லி மற்றவங்க பேசுறது நம்ம காதில் உறக்கமாக கேட்குறதா இருக்கட்டும், இல்லை நம்ம கிட்டேயே வந்து எல்லாம் சரியாயிரும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சில தெய்வ வாக்குகள் உங்களுக்கு அந்த எல்லையில் கிடைச்சது அப்படின்னாலே உங்களுடைய வேண்டுதல் அந்த தெய்வம் ஏற்றுக்கொண்டது கூடிய விரைவில் நடக்க போகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஐந்தாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தெய்வத்திடம் ஒரு வேண்டுதல் வைக்கும்போது மங்கள பொருட்கள் உங்கள் இல்லம் தேடி வருவது அல்லது உங்கள் கைக்கு ஒரு மங்கள பொருட்கள் வருவது, இது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில் அந்த வேண்டுதல் நிறைவேற போகின்றது அப்படிங்கிறத தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் கேட்பாங்க, நம்ம இப்போ கோவிலில் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா கோவிலில் பிரசாதமாக குங்குமம் பூவெல்லாம் கொடுக்க தானங்க செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அல்லாது திடீர்னு இந்தாங்க சாமி பிரசாதம் அப்படின்னு சொல்லி சர்க்கரை பொங்கல் கொண்டு வந்து கொடுக்கறது, தாலி சரடு, இதெல்லாம் மங்களகரமாக வளையல் கொடுப்பது, இது அனைத்துமே இன்னும் மங்கள பொருட்கள் ஏராளமாக இருக்கின்றது. சட்டைபிட்டு இதெல்லாம் ஒவ்வொருத்தவங்க கோயிலில் வேண்டுதல் வச்சு கொடுப்பாங்க. இது அனைத்தும் உங்களை தேடி வருகின்றது அப்படின்னாலே உங்கள் வேண்டுதல் விரைவில் நடக்க போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். நேற்று பௌர்ணமி எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்தது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். சென்ற வருடம், போன வருஷம் ஒரு 3 பௌர்ணமிக்கு நான் தொடர்ந்து போனேன். போனதுக்கப்புறம் அந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த மாதம் நீங்கள் வருவீங்கல்ல அப்படின்னு சொல்லி அங்கே கோவிலில் ஒருத்தவங்க கேட்டாங்க. இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா கரெக்டாக எனக்கு அதுக்கப்புறம் அந்த எந்த பௌர்ணமிக்கும் எனக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிற பாக்கியம் கிடைக்கவே இல்லை. நான் எந்த கார்த்திகை பௌர்ணமிக்கு நான் போகமாட்டேன்னு சொன்னனோ அதே கார்த்திகை பௌர்ணமிக்கு நான் என்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கே உள்ள குத்துவிளக்கு பூஜையில் நான் கலந்துக்கிட்டேன். எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். நான் எந்த பௌர்ணமிக்கு நீ வரமாட்டேன்னு சொன்னியோ அதே பௌர்ணமிக்கு நான் உன்னை கூப்பிட்டுட்டேன் பார்த்தியா அப்படின்னு அந்த தெய்வம் என்கிட்ட சொன்ன மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ ஒரு மன நிறைவோடு நாங்கள் சாமி கும்பிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. குலதெய்வ எல்லைக்கு போனாலே அது ஒரு தனி திருப்தி கிடைக்கின்றது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குலதெய்வ கோவிலில் போய் அதை உணர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நம்மளோட குடும்பமான Saran krishna குடும்பத்தில் இதை நான் பகிர்ந்து கொள்வதில் ரொம்பவே சந்தோஷம் அடைகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.